தேநீர் விருந்து யாருக்கு அழைப்பு? திமுகவிற்கு அழைப்பு விடுக்கப்படுகிறதா அல்லது முதலமைச்சருக்கு அழைப்பு? இதுன்னா ஏமாத்து திருட்டு வேலை இது. அந்த அழைப்பே அடிப்படையில் அரசு சார்ந்தது. அப்புறம் அது திமுக எப்படி போய் யாரு நீங்க பைத்தியக்காரன்னு நினைக்கிறீங்க? அதுதான் சொல்றேன். இதெல்லாம் யாரோட ஸ்கீம்னா இதெல்லாம் பாஜக அப்படிதான் பண்ணும். டீ பார்ட்டி ஒரு சாதாரண விஷயங்க, அதனால ஒன்றும் தலை ஒன்றும் போயிடாது. ஆனா நீங்க நிதி ஆயோக்கில் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பெரும் பொருளாதார வரவு வந்து வராம போகும். பாஜகவோடு திமுக கைகோர்த்து போகுது. கூட்டணி அமைக்கவில்லை, ஆனா கூட்டு சேர்ந்திருக்கு. கூட்டணி அமைக்கிறதுக்கும் கூட்டு சேர்ந்திருக்கிறது வித்தியாசம். கூட்டணி என்பது அரசியலை எதிர்கொள்வதற்கு, கூட்டு என்பது மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பதற்காக. மக்கள் நலன் கருதி நாங்கள் பாஜக காலை பிடித்துக் கொள்ள கூட தயாராக இருக்கட்டும் சொன்னால் கூட நம்ம அதை வந்து ஒரு விதத்தில் நெகிழ்ந்து ஏற்கலாம். நாணயம் வெளியிடுறாங்கன்ற காரணத்திற்காக நீங்க டீ பார்ட்டிக்கு போறதும் அங்க எங்க தலையில மிளகா அரைக்கிறதுக்காக நிதி ஆயோக்கு போக மாட்டேன்னு சொல்றதும் கடுமையான இரட்டை வேடம். ராஜ்நாத் சிங்கை வச்சு திறந்தாங்கல்ல, இதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர்கள் எழுப்பிய கண்டனம் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சிகள் எழுப்பிய கண்டனம் என்ன? மக்கள் இப்பயா தெரிஞ்சுங்க, நீங்க ஓட்டு போடுங்க போடாத போங்க, ஆனா திமுக யாருன்னு தெரிஞ்சுங்க. அதுதான் சொல்றேன், ஒரே ஒரு மச்சம் வச்சுக்கிட்டு நான் மாறு வேஷம்னு சொல்லாதீங்க.
Tamil Kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய அந்த நூறு ரூபாய் நாணயம் வந்து ஒன்றிய அரசு வெளியிட்டிருந்தாங்க. ஐந்து முறை ஆண்டவர் கிட்டத்தட்ட வந்து பல நலத்திட்டங்களையோ தமிழ்நாட்டுக்காக செஞ்சிருக்காரு. நான் இது தொடர்பா வந்து seeman அவர்கிட்ட கேட்கும் பொழுது செல்லா காசு அப்படின்றதும் சரி, அல்லது பிஜேபியோட பி டீம்னு சொல்லி இந்த மாதிரி வந்து இது குறிப்பிட்டு ஒரு தலைவர் மீது மட்டுமே ஒரு வன்மத்தை வந்து விமர்சனத்தை வைக்கக்கூடிய காரணம் என்ன சார்?
குறிப்பிட்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, இப்படி குறிப்பிட்டு இல்லைன்னு நான் சொல்றேன். குறையுடைய தவறு செய்த எல்லா தலைவர்களையும் எல்லா நேரத்துலையும் பேசியிருக்காங்க. அப்படி அந்த அது அது அந்த வகையில தான் ஐயா கருணாநிதி அவர்களை பற்றியும் பேசியிருக்கிறாங்கன்னு நான் கருதுறேன். நீங்கள் அப்படி முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் அவர் வந்து ஒரு ஒப்பற்ற தலைவர்னு முடிவு பண்ணியிருக்கீங்களே. நீங்கள் அவர் வந்து ஐந்தாண்டு ஐந்து முறை வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு, அவர் போற்றுதலுக்கு உரியவர், அவர் வந்து நாணயம் வெளி வெளியிட அளவுக்கு தகுதியுடன் நீங்கள் கருதுறீங்களே, அப்படி கருத உங்களுக்கு உரிமை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால தானே சொல்கிறீங்க.
இல்ல சார், அவர் முன்னாள் முதலமைச்சர் இல்ல சார், என்னதான் இருந்தாலும்
முன்ன எல்லாரும் நிறைய இல்லை நிறைய முதலமைச்சர் இருக்காங்க, முன்னாள் முதலமைச்சர் ஒரு தான் இல்லை இல்லை.
எம்ஜிஆருக்கு வெளியிட்டாங்க கடந்த காலத்துல.
நீங்கள் அதுக்கு முன்னாலேருந்து நீங்கள் நீங்கள் சொல்லலாம்.
அந்த நைன்டீன் நைன்டீன் ஆக்ட் பிரிட்டிஷ் பீரியட்லேருந்து இந்தியன் ஆக்ட்லேருந்து நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். டயார்கி வந்ததில் இரட்டை ஆட்சி முறை வந்ததில் அந்த காலத்துலேருந்தே கூட நிறைய முதலமைச்சர் இருந்தாங்க.
ஆமா ஆமா
எவ்வளோ பேருக்கு நாணயம் வெளியிட்டாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அவரை வந்து உயர்வானவர்னு கருதுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குல்ல, உங்களுக்கு ஜனநாயக நாட்டில் இருக்குல்ல. அவர் இல்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு. கோட்சே நல்ல ஒரு அவருக்கு வந்து செலவைக்கணும்னு சொல்கிற ஒரு குழு இருக்குல்ல, உண்டா இல்லையா நீங்கள் சொல்லுங்க, இருக்குல்ல.
இருக்காங்க இருக்காங்க.
அப்படி நினைப்பதற்கு ஜனநாயகத்தில் உரிமை இருக்கா? நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கேட்டு பாருங்க, உரிமை இருக்கு. மறுக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. அப்படி இல்லைன்னு இல்லை இல்லைங்க, அவங்க வந்து கோட்சே வந்து ரொம்ப உயர்ந்தவர்னு சொல்றாங்கங்க, அப்போ உயர்ந்தவர் தானே, நீங்க ஏன் அதை விமர்சிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எப்படி நான் கேட்கறது?
சரி, இந்த ஒரு விமர்சனம் இந்த பக்கம். ஆனா இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இப்போ பிஜேபியோட பி டீம் யாரு, ஏல இருந்து செட் வரைக்கும் நீங்க தான் அப்படின்றத உடனே திமுக மேல பாஜகவும் திமுகவும் உறவுல இருக்குன்ற மாதிரி நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க.
உறவுல தானுங்க இருக்கு, உறவுல தான் இருக்கு.
அது மத்திய மாநில அரசுகள் இல்ல சார்,
மத்திய மாநில அரசு இப்போ என்ன சொன்னாங்கன்னா, டீ பார்ட்டியை திமுக புறக்கணிக்கிறது, திமுகன்ற கட்சி புறக்கணிக்குது.
நம்ம திமுகன்ற கட்சி
ஆனால் அரசு அது திமுக தலைமையிலான திமுக கட்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அதை அதில் கலந்து கொள்கிறது. இந்த சிவான்னு ஒரு நடிகர் இருக்கிறார், அவர் சொல்லுவார், என்ன அடையாளம் தெரியுதான்னாரு. என்னன்னு உனக்கு வித்தியாசம் தெரியலையான்னு. என்னென்ன இந்த பாரு மார்வேஸ்டில் வந்தது எப்படிடா நான் மச்சம் வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரே ஒரு புள்ளிய இது மாதிரி சொன்னாங்க. முதல்ல ஒரு அடிப்படை கேள்வி எழுங்க, டீ பார்ட்டி நடத்துவதற்கு யாருக்கு அழைப்பு விடுப்படு, தேநீர் விருந்து யாருக்கு அழைப்பு? திமுகவிற்கு அழைப்பு விடுக்கப்படுகிறதா அல்லது முதலமைச்சருக்கு அழைப்பு? இதுன்னா ஏமாத்து திருட்டு வேலை இது. ஒருவேளை ஒரு கவர்னர் தேநீர் விருந்துக்கு ஒரு கட்சியை அழைப்பார் ஆனால் அவர் திமுக மட்டும் அழைச்சிருக்க மாட்டார், அதிமுக அழைப்பாரு, அவர் வந்து தேமுதிக அழைச்சிருப்பாரு, நாம் தமிழ் அமைச்சர் அழைச்சிருப்பாரு. அந்த அழைப்பே அடிப்படையில் அரசு சார்ந்தது. அப்புறம் அது திமுக எப்படி யாரு நீங்க பைத்தியக்காரன்னு நினைக்கிறீங்க? அதுதான் சொல்றேன், இதெல்லாம் யாரோட ஸ்கீம்னா இதெல்லாம் பாஜக அப்படிதான் பண்ணும். அது அவருடைய தனிப்பட்ட கருத்துன்னும், இது இவரோட இது கருத்துன்னும், எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னும் அதே வேலையை பாஜக செய்யும். நீங்க டீ பார்ட்டியே அரசுக்கு தான், முதலமைச்சருக்கு தான். அப்படி இருக்கும்பொழுது இதுல திமுக புறக்கணிதுன்ற பேச்சை ஏன் பேசணும்? அதுல தேவை என்ன இருக்கு? சரி, நீங்க நிதி ஆயோக்க புறக்கணிச்சிங்கல்ல, மக்களுக்காக காசு நீங்க மன்றாடி பிச்சை எடுத்து கூட நீங்க நீதி நீங்க வந்து ஒன்றிய அரசு கிட்ட கேட்க கடமைப்பட்டவர்கள். அங்க வேணான்னுட்டீங்க. இங்க உங்க அப்பா பேர்ல வர்ற காசு வரணுன்றதுக்காக மக்களுக்கு வர வேண்டிய காசை விட்டுட்டீங்க.
இல்ல, டீ பார்ட்டி வேற சார்.
உங்க அப்பா பேர்ல காசு வரணுன்றதுக்காக டீ பார்ட்டிக்கு போனதே சொல்றேன் நான், அதுக்கு தான் போனாங்க.
ஓ, அதுக்கு தான் போனாருன்றீங்களா?
அங்கிருந்து ஐயா பெரிய முதலாளி வராரு, இப்ப பெரிய முதலாளி வர நேரத்துல நம்ம இந்த சின்ன முதலாளி கிட்ட சண்டை போட்டு இருக்க முடியாது, இங்க வந்து தானே இதன் மூலமா தான் வருவாரு. ஆனா இந்த முதலாளி கிட்ட இப்ப சண்டை போன வேணான்னு கேவலமா குனிஞ்சு போயிட்டு முட்டி போட்டுட்டு இப்போ வந்து நீங்க அது திமுக திமுக பார்ட்டியே கிடையாது, டீ பார்ட்டி கிடையாது. நீங்க எப்படி உங்களுக்கு ஏங்க நான் உங்களை கூப்பிட்டாதானே நீங்க மறுக்க முடியும், வரமாட்டேன்னு. நான் தான் உங்களை கூப்பிடவே இல்லை, நான் மறுத்துட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேன். இது என்ன பைத்தியக்கார வேலை இது? அப்போ இது வந்து முற்ற முழுதாக ஏதோ திமுக கடுமையா எதிர்க்கிற மாதிரியும். சரி, நான் கேட்கிறேங்க, திமுக எதிர்க்கலைன்னா யார் யாருங்க போயிருப்பா?
திமுக எதிர்க்கலைங்க, திமுக தேநீர் விருந்து கலந்துக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு ஹைப்போதெட்டிக்கலா வர கலந்துக்குதான், கலந்துக்கிட்டா எப்படி சொல்லுவாங்க? அப்போ யார் வந்திருப்பாங்க? இதே ஆளுக்கு தானே போயிருப்பாங்க.
ஆமா.
திமுக கரவேட்டி போட்டு போயிருப்பாங்க. அப்பயும் இதே மாதிரி தானே, இதே அமைச்சர்கள் தானே போயிருப்பாங்க. திமுக வார்டு கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் போயிருப்பாரா? அப்போ இதில் புறக்கணிக்கிறது ஏக்கது, இதெல்லாம் ஒன்னா நம்பர் ஃப்ராடு வேலை, திருட்டு வேலை. இது இது பாஜகவோடு திமுக கைகோர்த்து போகுது. கூட்டணி அமைக்கவில்லை, ஆனா கூட்டு சேர்ந்திருக்கு. கூட்டணி அமைக்கிறதுக்கும் கூட்டு சேர்ந்திருக்கிறது வித்தியாசம். கூட்டணி என்பது அரசியலை எதிர்கொள்வதற்கு, கூட்டு என்பது மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பதற்காக, செயல் திட்டங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, மக்கள் தலையில மிளகா அரைப்பதற்காக நான் சொல்றேன்.
இல்ல சார், இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்காரு, ஊடகங்களுக்கு வந்து நல்ல தீனி கிடைச்சிருக்கு, பாஜகவும் திமுகவும் உறவு அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு எந்த காலத்திலயும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலேயும் நீங்க வந்து அந்த கான்ஸ்பிரசியை உருவாக்குறீங்க இல்லையா?
முதலமைச்சர் என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்கன்னு தெள்ள தெளிவாக சொன்னார். அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க. அவருக்கு எம்எல்ஏ சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் நிற்க மாட்டாருன்னு சொன்னார். அதற்கு பிறகு நின்னாரு. ஐயோ அமைச்சர் அந்த பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுன்னு தெள்ள தெளிவாக தான் நீங்கள் சொல்ற அதே தெள்ள தெளிவாக தான் சொன்னார். அப்புறம் இப்போ துணை முதலமைச்சர் கேட்குறாங்க, வலுத்து இருக்கிறது பழுக்கவில்லைன்னு, இல்லைன்னு மறுக்கவில்லை. அவர் எல்லாமே தெள்ள தெளிவாக, அவர் எதனா ஒரு விஷயத்த கடுமையாக மறுத்தாருன்னா உறுதியாக செய்யப்படுறாருன்னு அர்த்தம், நேர் எதிராக செய்யப்படுறாரு. அது திமுகவுடைய பாணி. அதனால் நான் இதை இதை அடிப்படையாக வைத்து மட்டும் நான் திமுகவோட பாஜகவோட பி டீம் திமுகன்னு நான் சொல்லலை. வேறு சில காரணம், இதுக்கு முன்னாடி நிகழ்வுகள் இருக்கு. ஐயா வாஜ்பாய் அவர்களை ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு இவர் சொன்னார். அதாவது பாஜகவை ஆதரிப்பதற்காக இவர் தேடிய காரணம் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி. அதுக்கு ஐயா வாஜ்பாய் அவர்கள் என்ன சொன்னான்னு தெரியுமா? பழம் நல்லதாக இருக்கும் என்றால் மரமும் நல்லதாகத்தானே இருக்க வேண்டும் என்று பேசியிருக்கார். அப்பவே பேசியிருக்கார். நமக்கு தெரியல, ஐயா பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசியதை நம்ம கேட்டிருக்கோம். இவர் ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்றார். அதாவது தவறான மரத்தில் சரியாக முளைத்த ஒரு பழம் என்ற பொருள் அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு பழம் நன்றாக இருக்குது என்றால் அது அது எந்த மரத்தில் விளைவித்ததோ அந்த மரமும் நன்றாகத்தானே இருக்கும் என்று அவர் சொல்றாரு. இது எங்க போறது அப்போ? இது இந்த மாதிரி அம்புலிமாமா கதைகள் சொல்றோம். ஒண்ணு வேண்டாம், குஜராத் கலவரங்கள் நடந்தது இல்ல, நீங்க அங்க பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டாங்கல்ல, அது உள்நாட்டு விவகாரம், உள் உள்மாநில விவகாரம் என்று ஐயா கருணாநிதி அவர்கள் பேசினாரா இல்லையா?
ஆமா.
அது பாஜக ஆதரவு நிலைப்பாடு. ஒண்ணு வேணாங்க. இப்ப இந்த இது அமெண்ட்மெண்ட், என்ன அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க?
இல்ல இப்போ கள்ளக்குறிச்சி நடக்கிறதும் நம்ம உள்நா உள்மாநில பிரச்சனை தானே, அது வந்து தேசிய பிரச்சனையை நம்ம எடுக்க முடியாது இல்லையா?
ஆஹ் நீங்க அதுதான் ஒரு மாநிலத்தில் இருக்கிற சாதாரண சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கும். இப்போ இப்படி இப்படி புரிஞ்சுங்களேன், ஸ்ரீலங்கால தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள், அது உள்நாட்டு பிரச்சனையா? அது உள்நாட்டு பிரச்சனை, அது பன்னாட்டு பிரச்சனை அது. ஏனென்றால் அதுல அங்க போட்டது வெறும் இலங்கையினுடைய குடிகளுக்கு நடந்த பிரச்சனை இல்லை, அங்க இருந்த தமிழர்களுக்கான பிரச்சனை. அந்த இருக்கிற தமிழர்கள்னா இங்க இருக்கிற தமிழர்கள், கனடால இருக்கிற தமிழர்கள், ஆஸ்திரேலியால இருக்கிற தமிழர் எல்லாரும். அதனால அது அது வந்து இன்டர்நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற ஒரு இஷ்யூவாக ஆனது காரணம், எல்லோரும் அதில் தலையிட்டது காரணம். அப்படி அது உள்நாட்டு போர்னு யாரும் பார்க்கல. ஆனா பங்களாதேஷ் பிரச்சனை இன்னைக்கு அப்படி பார்க்கல. பொருளாதாரம் தாண்டி பங்களாதேஷ் பிரச்சனை அப்படி பார்க்கப்படல. அப்போ அப்படி அதை எடுத்துக்க முடியாது. அங்க நடந்த தாக்குதல் இஸ்லாமியர்கள் மீதானது. இஸ்லாமியர் மீதான தாக்குதல் வந்து நீங்க இங்க இஸ்லாமியர் மீதான ஒரு தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னா இந்த தாக்குதல் சவுதி அரேபியா வரைக்கும் உங்களுக்கு ஒலிக்கும். ஏமன், இது போன்ற எல்லாம் சிரியா போன்ற எல்லா எங்க இஸ்லாமிய நாடுகளையும் ஒலிக்கும். ஏன்னா அந்த தாக்குதல் நீங்க அப்படி எடுத்துக்க முடியும். ஆனா ரொம்ப எளிதா ரொம்ப எளிதா அது வந்து உள்நாட்டு சிக்கல்னு சொன்னாரா இல்லையா? அப்போ அப்ப இவர் இன்னொன்னு, திமுக வந்து பாஜக கூட்டணியில இருந்ததே இல்லையா?
ஒரு முறை தானே சார் இருந்திருக்கு.
ஒரு ஒரு முறை தான் இருந்திருக்கா இல்லையா? அப்படி கூட உண்டா? ஒரு முறை தான் கெட்டு போக முடியும்னு உண்டா? நான் அப்படி கூட சொல்ல முடியுமா? ஒரு முறை போயிட்டாங்கன்னா இன்னொரு முறை போவதற்கான வாய்ப்பு எங்க இல்லைன்றது அர்த்தம் முடியுமா? இப்பவும் நான் சொல்றேன், இப்பவும் கூட நான் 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 இப்படி கேட்கிறேன் பாருங்க. நிதி ஆயோக்கை மறுதளித்த அது கலந்துக்க முய மாட்டேன் என்று திமுக எடுத்த நிலைப்பாடு அல்லது அரசு எடுத்த நிலைப்பாடு சரியாக இருந்திருக்குமே ஆனால் டீ பார்ட்டிலையும் கலந்துக்கணுன்றது நிலைப்பாடாக தான். காரணம் என்ன, கம்பேரிட்டிவ்லி இது லெஸர், அது லார்ஜர் இஷ்யூ, இது மினிமல் இஷ்யூ. டீ பார்ட்டி ஒரு சாதாரண விஷயங்க, அதனால ஒன்றும் தலை ஒன்றும் போயிடாது. ஆனா நீங்க நிதி ஆயோக்கில் கலந்துக்கிட்டீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பெரும் பொருளாதார வரவு வந்து வராம போகும். அப்ப நீங்க எதுல கவனம் செலுத்தணும்? சண்டை போட்டு அங்க கதறி திட்டி நீங்க நிதி ஆயோக்கில் கலந்துருக்கணும், இதை புறக்கணிச்சிருக்கணும். ஆனா இப்போ உங்களுக்கு நாணயம் வெளியிடுறாங்கன்ற காரணத்திற்காக நீங்க டீ பார்ட்டிக்கு போறதும் அங்க எங்க தலையில மிளகா அரைக்கிறதுக்காக நிதி ஆயோக்கு போக மாட்டேன்னு சொல்றதும் கடுமையான இரட்டை வேடம். அதுதான் இதெல்லாம் வந்து பாஜகவோட அணுகுமுறை. இப்படி ஒண்ணு பேசுறது அப்படி ஒண்ணு பேசலாம்.
இல்லை சார், இப்போ இந்த விஷயத்துல நம்ம ரெண்டு விஷயம் பார்ப்போம்.
பாஜக
ஒண்ணு, கவர்னர் கிட்ட வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக பெரிய மோதல் நடக்குது தமிழ்நாடு அரசுக்கும் கவர்னருக்கும். பல விஷயங்களுக்கு கையெழுத்து போடாமலையும் இருக்காரு. அதே மாதிரி ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நமக்கு பல பணங்கள் வந்து வர வேண்டியது நிலுவையில இருக்கும் பொழுது, சரி இப்போ நம்ம அனுசரிச்சே போயிடலாமே அப்படின்னு ஏன் ஒரு அரசு நினைக்க கூடாது?
அனுசரிச்சே போலான்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் நடந்து நிதி ஆயோக்லயே அனுசரிச்சு போக வேண்டியதான் நான் கேட்கிறேன். அப்பயே நீங்க அப்படி பேசுறீங்க?
இப்போ இப்போ எடுத்திருக்கலாம் அந்த முடிவை.
இப்ப இல்லை, இது இப்பவும் சொல்றேன், இப்பவும் ஒருவேளை இப்பொழுதும் தமிழ்நாட்டு நலன் நோக்கி நாங்க நகர்றோம், வேற வழி இல்லை, நாங்க நிதி நெருக்கடியில் இருக்கிறோம், அவர்களை வந்து காலை பிடிச்சிக்கிட்டாதான் எங்களுக்கு வந்து இதுவா இருக்கு, மக்கள் நலன் கருதி நாங்கள் பாஜக காலை பிடித்து கொள்ள கூட தயாராக இருக்கட்டும் சொன்னால் கூட நம்ம அதை வந்து ஒரு விதத்துல நெகிழ்ந்து ஏற்கலாம். அப்போடா இவ்வளவு கடுமையான வார்த்தை கூட ஜனங்களுக்கு ஏதோ ஃபண்டு வரணும், ரெண்டு வருஷம் கவர்மெண்ட் நடக்கணும் நோக்கத்துக்காக திமுக போது அது இயல்பு தான். இந்த அரசியல் இப்போ செட்டப் இருக்க பொலிட்டிக்கல் செட்டப் பவர் ஷேரிங்ல இருக்கிற அதுல வந்து ஒன்றிய அரசை வந்து நயந்து போக வேண்டிய சூழல் மாதிரி தான் சூழ்நிலை இருக்கு. அப்படியே நீங்க ஒத்துக்குங்க, அப்படியே பேசுங்க. ஆனா அதை எதிர்த்து பேசுறீங்க, அது இல்லவே இல்லாத போதும் நீங்க காலிலே விழாத வீரர்கள் போறையும் பேசுறீங்க. ஆனா இந்த பக்கம் பார்த்தா அம்பானி அதானியும் சித்தரஞ்சன் சாலைக்கு தனிப்பட்ட முறையில் வந்து போறாங்க. அம்பானி அதானி யாரு? அம்பானி அதானி தான் ஐயா மோடி அவர்களை தத்தெடுத்திருக்கிறாங்க அப்பாவா. அந்த த தத்தெடுத்து அப்பாவை தத்தெடுத்திருக்க உங்களை வந்து பார்க்க போறாங்க. என்ன திட்டம் நீங்க எல்லாருக்கும் தெரியும். எங்க என்ஐஏ திருத்தம் கொண்டு வந்தாங்க, சட்டத்தை இன்னும் கடுமையாக்குனாங்க. கடுமையாகிறதுக்கு பாஜக சட்ட திருத்தம் கொண்டு வந்து அதை திமுக ஆதரித்ததா இல்லையா? ஆதரித்து தானே பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டது. எப்படி போட்டது? அன்னைக்கு ஒன்றும் கூட்டணியில் இல்லையே, பாஜக கூட்டணியில் திமுக இல்லையே. அப்ப எப்பயுமே திமுக தேவைகளுக்கு ஏற்றாற் போல தன் முகத்தை மாற்றிக்கொண்டே இருக்கும். குறிப்பா வந்து பாஜகவை நோக்கி அதுக்கு ஒன்றும் பெரிய கடுமையான இதெல்லாம் கிடையாது. ஆரியத்தின் வேறொரு வடிவம் தான் நம்ம திராவிடம் நம்ம சொல்றோம். அது இப்படி வெளிப்பட்டுட்டே வருது. இப்ப நான் என்ன புரிஞ்சிருக்கோம் அப்படின்னா என்ன என்னவா இருக்கு இந்த இணக்கத்துக்கு, என்னவா இருக்கு? இந்த முதலாளி, இந்த இந்த தொழிலாளி இருக்கார்ல தமிழ்நாட்டு முதலமைச்சர், இவர் போனா கூட அந்த முதலாளி ஏத்துக்கணும்ல. அந்த முதலாளின்னு நான் சொல்றது மோடி அரசை சொல்றேன். அந்த முதலாளி இவர் ஏத்துக்கிற மனநிலைமைக்கு வந்திருக்காரு. காரணம் என்னன்னா, அங்க நிதிஷும் நாயுடுவும் சந்திரபாபு நாயுடுவும் எப்பவும் நெருக்கடி கொடுக்கலாம்.
ம்.
அப்படி நெருக்கடி கொடுக்கும்பொழுது திமுகவோட உதவி மறைமுகமாக கூட தேவைப்படலாம். இருபத்தி ரெண்டு எம்பிகளை வச்சிருக்காங்க. இப்போ ஃப்ளோர் மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, எந்த ஒரு சட்டம் கொண்டு இப்பயே வந்து உங்களுக்கு இந்த வக்ஃபு சட்டம் வந்து த்ரூ ஆகலை, பாஸ் ஆகலை.
ஆமா. ஆமா, ஏத்துக்க முடியல.
அது வந்து உங்களுக்கு சில ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போயிருக்கு, நிலைக்குழுக்கு ஆய்வுக்காக போயிருக்குது, திருத்தம் இன்னும் வேணுமா அப்படின்றதுக்காக போயிருக்கு. அப்போ இப்படி ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அன்னைக்கு ஃப்ளோரில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தை மேனேஜ் பண்ணால் போதும். அன்னைக்கு என்னன்னா, நீங்கள் ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா நூறு பேரில் எழுபது பேர் பாஜக காரர்களும் மற்ற முப்பது பேர் மற்ற கட்சிக்காரர்களும் இருந்தால் அந்த பில்லு பாஸ் ஆகும். ஏன்னா கூடுதலாக வேற ஆட்கள் இருக்க முடியும். நீங்கள் வராதிங்கன்னு சொல்லிட்டா போதும், அதுக்கு ஒத்துழைச்சா போதும்.
ம்.
பாராளுமன்றத்தில் அதற்கு ஒத்துழைச்சா போதும். நீங்கள் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மாதிரி ஒன் தேர்டு கம்ப டூ தேர்டு கம்பல்சரியாக தேவைன்றதெல்லாம் பல பில்லுக்கு கிடையாது, பல சட்ட வரைவுகளுக்கு கிடையாது.
ம்.
அப்போ இதற்கு வந்து திமுக மறைமுகமாக ஒத்துழைக்கும். இப்போ ஒன்று வேணா, ஒரு சட்டம் வருதுங்க, மக்களுக்கு எதிரான சட்டம், அதில் பாஜக காரன் மொத்த பேரையும் வர சொல்லி கொறடா உத்தரவு போட்டாங்க, சரிங்களா? அவங்க வந்துருவாங்க எல்லாருமே, அவங்க கட்சி எல்லாரும் வந்து வாக்களிக்க வந்துருவாங்க. காங்கிரஸ் தரப்பு எதிர்கட்சி அவங்க வந்துடுறாங்க. மற்ற மற்ற கட்சிகள் எல்லாம் பாஜக தலை தனிப்பட்ட முறையில் அழைச்சி நீங்க இன்னைக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
இல்ல, இது மத்தவங்களுக்கு பொருந்தும் சார். இப்ப திமுக இந்த மாதிரி மறைமுகமா ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா கூட்டணி கட்சிகளுக்கு தெரியாதா? திருமாவளவன் கண்டிக்க மாட்டாரா இதை பத்தி?
நான் இப்ப கேட்குறேன், இப்போ டீ பார்ட்டி போனாங்கல்ல, இப்போ ராஜ்நாத் சிங்கை வச்சு திறந்தாங்கல்ல, இதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அவர்கள் எழுப்பிய கண்டனம் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சிகள் எழுப்பிய கண்டனம் என்ன? நீங்க சொல்லுங்க.
இல்ல, இந்த விஷயங்கள் வேற சார்.
இல்ல, இது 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 கண்டிக்கத்தக்கது தானே, அவர்களும் எதிர்க்கிறவர்கள் தானே. கம்யூனிஸ்ட் கட்சி நான் கேட்கிறேன்,
இல்ல சார், இது வந்து அவங்க அரசு நிர்வாகமா அவங்க பதில் சொல்லிட்டு போலாம். ஆனா இது வந்து மறைமுகமா பாஜகவுக்கே உதவுன்னும் பொழுது அவங்க ஏன் கண்டிக்க மாட்டாங்கன்றீங்க?
அதுதான் இன்னைக்கு கேட்டா அப்படி இல்லைன்னு வாங்க, அப்படி கண்டிங்களா நீங்கன்னு வாங்க. ஆனா அது பின்னாடி செயல் திட்டம் பண்ண ஃப்ளோர் மேனேஜ் பண்றதுக்காக நீங்க லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி திமுக உதவி பாஜகவுக்கு தேவைப்படுது.
அதுக்கு தான் சார் சொல்றேன், இது சின்ன விஷயம் சார்.
அது
ஆளுநர்ன்றது ஒரு சின்ன விஷயம். ஆனா இது வந்து ஒரு பில் சம்பந்தமான விஷயம். இது வந்து பாஜகவுக்கு இணக்கமா போற விஷயம்னும் பொழுது இந்த விஷயத்தை பத்தி கேட்க மாட்டாங்களா?
இதையே கண்டிக்க கண்டிக்கலன்னு நான் சொல்றேன். கண்டிக்கல பல இடங்கள்ல. ஒண்ணு ஒண்ணு ஐயா திருமாவளவன் அவர்கள் இந்த வேங்கைவயல் விஷயத்துல என்ன என்ன கண்டிச்சிட்டாரு நீங்க சொல்லுங்க, என்ன கண்டிச்சிட்டாரு நீங்க சொல்லுங்க, மேல்பாதி விஷயத்துல என்ன கண்டிச்சிட்டாரு நீங்க சொல்லுங்க.
சார், ஒரு தலித் வந்து முதல்வர் ஆக முடியாதுன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு மறுநாளே விளக்கம் என்ன கொடுத்தாரு நீங்க பாத்தீங்கல்ல, அது அவர் சொன்னதுதான் உண்மை.
அதே மாதிரி திமுகவும் அம்பேத்கர் இயக்கம் இல்லைன்றதையும் சொல்லியிருக்காரு
நான் அதை தமிழ்நாட்டை நோக்கி சொல்லலைன்னு ஏன் சொல் அந்த அந்த விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை, யாரை திருப்திப்படுத்த அந்த விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை வருது? இல்லை இல்லை, அது நான் தமிழ்நாட்டை நோக்கி சொல்லலை, இல்ல திராவிட முன்னேற்றம் எப்பொழுதுமே இதை திருத்தி பேசுறாங்கன்னு சொ அந்த விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது.
சார். அதே இன்னொரு நேர்காணல்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு, திமுக வந்து அம்பேத்கர் இயக்கம் இல்லைன்னே சொல்லியிருக்காரு சார் அவரு.
சரிங்க, ஏன் சொல்றாரு? திமுக அம்பேத்கர் இயக்கம் இல்லதானுங்க. நான் இப்படி கேட்கிறேன், திமுக அம்பேத்கர் இயக்கமா இருந்தா அண்ணன் திருமாவளவனுக்கு கட்சி கட்ட வேண்டிய தேவை எங்க ஏற்படுது? இல்லைன்றது தானே உண்மை. அது திராவிடம் என்ற போர்வைக்குள்ள எல்லாரையும் தின்று விழுங்குகிறது தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதை நோக்கி தானே அரசியல் நகருதுன்னு நம்ம சொல்றோம். உண்மையிலேயே நான் தான் சொல்றேன், அது அம்பேத்கர் இயக்கம் அல்ல. அம்பேத்கர் இயக்கம் என்று தனியா ஒரு இயக்கம் தேவை.
நீங்க விமர்சிக்கலன்னு சொல்றீங்க இல்லையா, அவர் இப்படியே சொல்லியிருக்காருல்ல இந்த விமர்சனம்.
இது எப்படி விமர்சனமாகும்? இது உண்மைதானே? உண்மை எப்படி விமர்சனமாகும்? அவங்க விமர்சிக்கணும்னா இது வந்து தலித் விஷயங்கள்ல என்ன நடவடிக்கையை திமுக எடுத்தது என்ற கேள்வியை தானே அண்ணன் திருமாவளவர்கள் வைக்கணும். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்கள் அதை தானே வைக்கணும். மேல்பாதியில ஏன் கோவில் மூடப்பட்டது அந்த கேள்வி தானே அண்ணன் திருமாவளவர்கள் வைக்கணும். மாறா இது ஒரு சாதாரண சிக்கல் மாதிரி கடந்து போறாரு. அப்ப அப்படி இதுல இதற்கே விமர்சிக்க நீங்க எப்படி
அப்ப நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் கூட்டணி கட்சிகள் எதிர்க்க மாட்டாங்களா திமுகவை?
எதிர்க்கல எதிர்க்க எதிர்க்கலன்றதுதான் எதிர்க்காம எதிர்க்க மாட்டாங்கன்ற புரிதல் எங்களுக்கு ஏற்பட்டுச்சு. எதிர்க்க மாட்டாங்க அவர்களுக்கு திமுக இவங்கெல்லாம் கட்சியை கலைஞ்சிட்டு திமுகவோட போயிடலாம். நான் அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா தனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அந்த கொள்கையை காப்பாற்றிக்கணுன்றதுக்கான ஒரு கட்சி வைக்கிறோம். திமுகவோட கட்சியோட கொள்கை தான் விசிகாவோட கொள்கையா இருக்கும், அல்லது கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கையா இருக்கும்னா கலைச்சிட்டு திமுக கலைஞ்சிடலாம், கரைஞ்சிடலாமே.
இல்ல சார், இப்போ கூட்டணி கட்சிகள் எதிர்க்க மாட்டாங்க சரி, இவங்களை வச்சுலாம். ஆனா திமுகவுக்கு ஒரு பேஸா இருக்கிறது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுன்னும் பொழுது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யும் பொழுது நாளைக்கு நமக்கே வந்து எலக்ட்ரோலா பாதிப்பு ஏற்படும்ன்ற திமுக உணராதா? ஏன்னா இருபத்தி ஆறுலயே அவங்க போட்டிட்டு தான் ஆகணும், அப்பவும் ஜெயிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்காதா?
திமுக திமுக ஆணவ போக்கு போயிடுச்சு. இப்போ அது இன்னும் அதாவது politics is perception of war of perception வாங்க, கருத்து உருவாக்கத்தின் போர் தான் அது. இந்த கட்சி வெல்லும் என்கிற கருத்து உருவாக்கத்தை உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் அதை வென்றுடலான்னு. அது பிறகு இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டில் என்ன இருக்குன்னா it is rather number game, game of probabilities. யார் யாரோட சேர்ந்தா எந்த நேரத்தில் எப்படி சேர்ந்தா வென்றிட முடியும், வாக்கு இன்னைக்கு யார் யார் எத்தனை விழுக்காடு வாக்கு வச்சிருக்கா, யாரோட யார் சேர்ந்துக்கிட்டா வென்றிட முடியுன்ற அந்த கணக்கை நோக்கி நகர்றதாகவும் இப்போ மாறிடுச்சு. அப்போ இந்த ரெண்டு தியரியும் வச்சுக்கிட்டு யாரையும் கடைசி நேரத்தில் நீங்கள் கூப்பிட்டு சரி பண்ணிட முடியும், வெற்றி வென்றிட முடியுன்ற எண்ணம் வந்துட்டதுனால எதையும் செய்ய திமுக தயாராகிடுச்சு. இஸ்லாமியர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இது தெரியும்.
ஆனால் இஸ்லாமிய தலைவர்களோட கடைசி நாள் தேர்தலுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துப்பாங்க, அவர்களுக்கு ஒரு நல்ல திட்டம் அறிவிப்பாங்க, கிறிஸ்தவர்களுக்கு ரெண்டு நல்ல திட்டம் அறிவிப்பாங்க. அந்த தலைவர்கள் அது கிடைச்சா போதுன்னு அந்த சமூகத்தை நோக்கி திமுக நமக்கு உடன் நிற்கும், நம்புவோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் விடுவாங்க. அன்னைக்கு ஜெயிச்சுக்கலான்ற எண்ணத்துல இருக்கு
இல்ல சார், கூட்டணி அந்த கட்சிகளை சேர்த்துக்கிட்டா மட்டும் வாக்குகள் அப்படியே வந்துருமா? அப்படியே எடுத்துக்க முடியாதுல்ல.
அப்படின்னு. அதனால்தான் பல முறை அப்படி சேர்த்தப்ப வராம போயும் இருக்கு.
ஏன்னா இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே திருமாவளவனும் ராமதாசும் இருந்த பொழுதும் அந்த வாக்குகள் வரல இல்லையா?
இல்ல, அதை தான் சொல்றேன். அப்படி கருதிய நேரங்களில் வராமல் போனதும் உண்டு, கருதிய நேரங்களில் வந்ததும் உண்டு. இது போல நடத்தைகளை நடவடிக்கைகளை வச்சுக்கொண்டு நீங்க இப்படி நடந்தாலும் இப்படி பேசினாலும் இல்ல க சமூக தலைவர்கள் மத தலைவர்கள் கருத்துக்களை வெளியிட்டு திமுக ஆதரிங்கன்னு சொன்னாலும் மக்கள் மனதில் இது போன்ற விஷயங்கள் ஆழமா பதியும் பொழுது அந்த பேச்சை கேட்க மாட்டாங்க, தலையாட்டி கொண்டு அவர்கள் மாற்றி தான் போடுவார்கள். அப்படி அது அப்படி போட மாட்டாங்கன்ற நம்பிக்கையில தான் திமுக அப்படி நடந்துக்குதுன்னு நான் பார்க்குறேன். என்னோட இன்னொரு கேள்வி இருப்பாங்க, இந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு செய்யறா?
இல்ல, ஒன்றிய அரசு தான் ஏற்பாடு செஞ்சதுன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
இல்ல தவறு, தவறு, நீங்க சொல்றது தவறு, நீங்க சொல்றது தவறு, தவறு, அது பொய், அது பொய் நான் சொல்றேன்.
ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அந்த நிகழ்ச்சி மார்ச்லயே அப்ரூவல் ஆயிடுச்சு, இவருக்கு காயின் கொடுக்கலாம் அப்படின்றது மார்ச்ல இந்த இந்த ஆண்டின் மார்ச் மாதங்களே கொடுத்துட்டாங்க.
ம்
உங்களுக்கு தெரியும், இந்த காயின் இந்த நாணயம் வெளியிடுறாங்கல்ல, இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலானதுன்னா இந்த நாணயத்தோட விலை நூறு ரூபான்னு அது உள்ள இருந்தாலும் அதோட மதிப்பு நூறு ரூபாய் கிடையாது. அந்த காயினோட அதில் இருக்கிற மெட்டலோட காஸ்ட்டு, அது ஜிக்கு போடுறது, அதை கொண்டு வர்றது, சேர்க்கறது செலவாக இருக்கலாம். அது ஒரு காயினோட விலை ஐநூறு ரூபாய் கூட இருக்கலாம்.
ம்
நீங்கள் அதோட ம கொடுத்தா வர பண மதிப்பு, அந்த நூறுரூபா காயினை கொடுத்து நீங்கள் நூறுரூபா பொருளை
இல்ல, அது சர்க்குலேஷன் இல்லைன்றதையும் சொல்லியிருக்காங்க அவங்க.
பெறலாம் பெறலாம் நூறுரூவா கொடுத்தா நூறுரூவாக்கான சேவையை பொருளை பெறலாம். ஆனால் இந்த காயின் நீங்கள் கொடுத்தா நூறுரூவா தான் பெற முடியும். ஆனால் அதோட மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அது ஐநூறு ஆயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும். அதுக்கு இதுக்கான பணத்தை இவங்க செலுத்தணும், அரசு செலுத்தி தான் அப்படி காயினை வாங்கி இவங்க சர்க்குலேஷனில் விடுறதோ இல்லை ஞாபகமாக வச்சுக்கிறதோ வரலாம்.
ம்
அது ஒரு அரசு பதிவு ஆவணமாக இருக்கும், இவருக்கு காயின் வெளியிட்டாங்க, நாணயம் வெளியிட்டாங்க அப்படின்ற பதிவாக இருக்கும்.
ம்
இது மார்ச்லேயே வந்துடுச்சு. மார்ச்லேயே வந்துடுச்சுன்னா ஏன் நீங்கள் இதை தேர்தலுக்கு முன்னாடி சொல்லணுன்றது சேர்த்து சொல்லுங்க, வெளியிட்டிருக்கணும் நீங்கள் அவ்வளோ நேர்மையாளர்னு. இது தமிழக அரசு நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி, ஒன்று வேண்டாம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கலைஞர் அவர்களுக்கு சட்டமன்றத்தில் சிலை திறந்தாங்களா? அந்த சிலை திறந்து வைத்தது யார்? வெங்கையா நாயுடு அவர் திறந்து வச்சார், பாஜகவின் ஆர்எஸ்எஸ்ஸின்.
இல்ல, அவர் அப்போ துணை குடி குடியரசுத் தலைவர் சார். அப்போ
அப்படி இப்போ இப்போ நான் நான் எப்படி கேட்கறேன் பாருங்க, இங்கே ஒரு மத்திய அரசு நிகழ்ச்சி இருக்குது, திட்டம் இருக்குது, அதை வந்து மத்திய அரசு சேர்ந்த அமைச்சர் தான் திறந்து வைக்க முடியும். புரோட்டோகால் அவங்களுது, ஆனால் இவங்க ஏற்பாடு பண்ணணும், மாநில அரசு ஏற்பாடு பண்ணணும், ஒன்றிய அரசு, ஆனால் அவங்க தான் வந்து திறந்து வைக்க முடியும், இவங்க கூட இருக்கணும். அதில் it is indispensable, அதை நீங்கள் அவங்க வருகையை தவிர்க்க முடியாது. ஆனால் உங்கள் வீட்டு கல் கல்யாணம், உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன், உங்கள் ஊர் நிகழ்ச்சி இல்லை, அந்த நிகழ்ச்சிக்கு யார் அழைக்கணும் யார் அழைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுற உரிமை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ராஜ்நாத் சிங்கை கூப்பிடலன்னா ஏன் கூப்பிடலன்னு உங்களை யாருன்னா கேட்பாங்களா?
கேட்கறதுக்கு இந்த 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 நிகழ்ச்சியில வாய்ப்பு இருக்கா? அப்படி கேட்க எந்த வாய்ப்பும் இல்லை. அப்படி கேட்கவே முடியாது.
ஆனா அறிவிச்சது மத்திய அரசு தானே சார்.
அவங்க அறிவிச்சாங்க. ஆமா, அவங்களுக்கு நீங்க ஒன்றும் சும்மா இருக்கல, புரோட்டோகால் ஃபாலோ பண்ணி நீங்க பணம் கட்டி அதன்படி அறிவிச்சாங்க. அதனால என்ன மரியாதை நிமித்தம்?
அப்போ ஒரு மரியாதை நிமித்தமா கூப்பிடுறதுல என்ன தவறு இருக்கு?
அப்ப அப்ப நீங்க மரியாதை நிமித்தமான்னு சொல்லிக்கிட்டு அவங்கள கூட்டு சேர்றதுக்காக தான் நீங்க செஞ்சிருக்கீங்கன்னு வரும். நீங்க மரியாதை நிமித்தமா நீங்க மார்ச்சிலே நடத்துங்க. ஏன் மார்ச்சில் நடத்துற நீங்க? அப்பதானே போச்சு அவருக்கு நூற்றாண்டு. போன வருஷத்துல இருந்து கொண்டு கொண்டாடி தான் இருக்கீங்க. ஏன் மார்ச்சில் ஏப்ரல்ல ஏன் நடத்தல? ஏன் நடத்தல? அப்ப நடத்தல. அப்ப கொடுங்கோலனா தெரிஞ்சார் ராஜ்நாத் சிங்குக்கும் பாஜகவிற்கும். ஐயா கருணாநிதி அவர்கள் கொடுங்கோலனா தெரிஞ்சார். அவர் தான் பேசினாரு, இந்த இந்திய நிலப்பரப்புலேயே இந்த வாரிசு அரசியல் திமுக இருக்கிற மாதிரி எங்கேயுமே இல்லைன்னு அவர் தான் பேசினாரு. அவர் தான் இன்னைக்கு இந்திய தலைவர்னு அதே பாஜக தான் பேசுது. அப்ப எதுக்காக நீங்க பேசுறீங்க?
சார் கருணாநிதி அவர்கள் seeman அவர்கள் பாராட்டி பேசியிருக்கார் இல்லையா கடந்த காலத்துல?
இதுல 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 எது உண்மை நான் கேட்கிறேன்? எது உண்மை? இதுல எது உண்மை? ஏன் வந்து உங்களுக்கு தேர்தலுக்கு முன்ன ஒரு பேச்சாகுது, தேர்தலுக்கு பின்ன ஒரு பேச்சாகுது? அந்த கேள்வியெல்லாம் வருதுல. இருபத்தி நாலு மார்ச்லயே நீங்க இதை பேசுற, அப்பயே வந்து பாஜக இல்ல கருணாநிதி அவர்கள் மிகப்பெரிய தலைவர் தான், மிகப்பெரிய ஆளுமை தான், இந்திய அளவிலான தலைவர் தான், அவர் சின்ன டப்பாக்குள்ள அடைக்காதீங்கன்னு அன்னைக்கு சொல்ல வேண்டியது தானே.
சார், தேர்தல் பிரச்சாரத்துக்கும் ஒரு விழாவுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
நான் கேட்க, அப்ப உங்க தேவைக்காக ஒரு விஷயத்தை மறைப்பீங்க, இல்லை மாத்தி சொல்வீங்க, கூட்டுவீங்க, அப்படித்தானே அர்த்தமாகுது.
ஆனா மத்தவங்களோட நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப ஆர்வமா இருக்கா சார் திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்றதுல?
சேருது இல்லை, இது ஏற்கனவே இருக்குன்றத மக்களுக்கு தெளிவு வரட்டுறதுக்காக சொல்றதுக்காக. அது அரசியல் கடமை, அது எங்களோட அரசியல் கடமை. ஏன்னா எந்த தொடர்பும் இல்லாத எங்களை வந்து பாஜகவோடு இணைச்சி பேசினாங்கல்ல, அது எங்களை வந்து மிக மோசமாக சித்தரிக்கிறது. அது ஒரு அவமானகரமாக நான் கருதுறேன். பாஜகவோடு நாங்கள் தொடர்புல இருக்கணும்னு சொன்னால் அதை விட உலகத்தில் கேவலமான வார்த்தை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நாம் தமிழர் அவமானப்படுத்துறதுக்கு அதை விட ஒரு கேவலமான வார்த்தை இல்லைன்னு நான் கருதுறேன். அப்படிதான் நான் பழிவாங்க விதம் இல்லைங்க.
ஸோ அதுக்கு ஒரு பழிவாங்கும் விதமா நீங்க வந்து அவங்க ரெண்டு பேரும்
நாங்கள் அன்னையிலேருந்து சொல்லிட்டு வரோம், திமுக தான் பாஜக பி டீம், எச் ராஜா முதற்கொண்டு உள்ளிட்டவங்களை இங்கே வந்து ஆட்சியில் உட்கார வச்சுது, இங்கே எம்எல்ஏ ஆக்குறது எல்லாம் திமுக காலகட்டத்தில் தான். ஐந்தாண்டு காலம். இன்றைக்கு பாஜக அரசு இவ்வளவு நிலை பெற்ற வருவான அரசு இருக்குன்னு இருக்குதுன்னா அதற்கு காரணம் திமுக அளித்த ஆதரவில் பாஜக ஐந்தாண்டு காலம் வாஜ்பாய் தலைமையில் ஆட்சி புரிந்தது. அப்பதான் தன்னோட வேர்களை பரப்பி சித்தாந்தத்தை சேர்ந்தவங்களை எல்லா துறையிலும் நிரப்பி மாற்றி இந்த ஒட்டுமொத்த சமுதாய அமைப்பே வந்து மதவாதமா மாற்றி அந்த ஐந்தாண்டு காலம் தான். அப்பதான் சொன்னாரு ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டின்னு ஒரு ஐயா கலைஞர் சொன்னார்ல, அப்ப சொன்னதுதான் அது. அப்ப இதற்கு காரணமாக தான் இவ்வளோத்தையும் பாஜகவிற்கு வேரிலே தேரு தே தண்ணீர் கூட தேனை ஊற்றி வளர்த்துட்டு எங்களுக்கு பாஜக அது நீங்க சொல்லாதீங்க, எங்களை பி டீம்னு சொல்லாதீங்க, நீங்க தான் A team, B team, C team, Z team வரைக்கும் நீங்க தான் சொல்றதோட காரணம் அதுதான். மக்கள் இப்பயா தெரிஞ்சுங்க, நீங்க ஓட்டு போடுங்க போடாத போங்க, ஆனா திமுக யாருன்னு தெரிஞ்சுங்க. அதுதான் சொல்றேன். ஒரே ஒரு மச்சம் வச்சுக்கிட்டு நான் மாறு வேஷம்னு சொல்லாதீங்க. இது வந்து திமுக கட்சி புறக்கணிக்குது, இது வந்து திமுக அரசு போகுதுன்னு அப்படிலாம் சொல்லாதீங்க. உண்மை அது கிடையாது. இங்க அங்க அவங்களுக்கு தேவைப்படும். இல்லைன்னா உங்களை காலை சட்டை கூட பண்ண மாட்டான் அவன், நீங்க தான் போய் அவனை போய் நிக்கணும். அங்க ஒன்றிய அரசு உங்களை சட்டை கூட பண்ண மாட்டான் திமுகவை. இன்னைக்கு அங்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு நாளை கைவிட்டுட்டா எல்லா விஷயத்துக்கும் ஒரு பெரும்பான்மை தேவை. எந்த கட்சி ஒரு அதிகப்படியான ஒரு ஆள் நாலுக்கு ஆறு பேர் காலை பிடிக்கிறத விட ஒரே ஆள் கையை பிடிச்சிக்கலாம்னு முடிவு பண்ணும்போது அது திமுக அப்படின்னு முடிவு பண்றாங்க. பரவாயில்லைங்க, நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தரோன்ற மனப்பான்மையில திமுக இருக்கு. அதனால தான் நீங்க நிதி ஆயோக புறக்கணிச்சாங்க. அதனால தான் இந்த டீ பார்ட்டியை புறக்கணிக்கல. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இந்த காயினை வெளியிடுறதுக்கு ராஜ்நாத் சிங்கே வராரு. அது மட்டுமா வராரு?
இல்ல சார், பக்கத்துல மம்தா பானர்ஜி இருக்காங்க, இன்னும் பல கட்சிகள் இருக்கும்போது நேரா தமிழ்நாட்டுக்கு கீழே வந்துதான் அவங்க வந்து இந்த ஒரு கட்சியை ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா வச்சுக்கணுமா பாஜகவை பொறுத்த வரைக்கும்?
மம்தா கிட்ட செல்லாதுன்னு அர்த்தம், அவங்க சோரம் போக தயாரா இல்லைன்னு அர்த்தம், இவங்க தயாரா இருக்காங்கன்னு அர்த்தம். இவ்வளவுதானுங்க புரியுதுல்ல? நீங்க எங்க விற்க முடியுமோ அங்கே தானுங்க விற்க முடியும் உங்க பருப்பை. இங்க வாங்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, அதனால அதை விற்க வரீங்க, அவ்வளவுதானே. உங்களுடைய தகுடு தத்தங்களுக்கு ஒத்துழைக்க திமுக தயாராக இருக்கிறது, மம்தா தயாராக இல்லாமல் இருக்கலாம் அந்த அம்மையார். அதனால அதை நோக்கி நீங்க போகலாம். அப்படிதான் நீங்க புரிந்து கொள்ள முடியும். நான் இது அதே கேள்வி தான் கேட்குறேன். அங்க பக்கத்துலயே இருக்குது அந்த வடிவேல் பிரதமர், இவ்வளோ தூரத்தில் இருக்குது டிஸ்டன்ஸ் இருக்குது, அந்த பக்கத்துல விட்டுட்டு ஏன் இவ்வளோ டிஸ்டன்ஸை கடந்து தமிழ்நாட்டுக்கு வரீங்க? என்ன தேவை இருக்குது? திமுக இங்க உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சீட்டு கூட கிடையாது பாஜகவிற்கு. வாக்கு வங்கியும் ஒப்பீட்டு அளவில் மிக குறைவு, கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் குறைவு. கேரளாலையாவது ஒரு சீட்டு இருக்குது, இங்கே அந்த ஒரு சீட்டு கூட கிடையாது. நீங்க சொன்ன அதே தான் ஸ்கேல் வச்சா கூட எட்டாவது தூரத்தில் இருக்கிற அந்த கட்சியை நோக்கி நீங்க வர வேண்டிய, இந்த இந்த மாநிலத்தை நோக்கி நீங்க வர வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டிருக்கு? அதுதான் இந்த தேவை. இதை தான் இவங்க பெருமை. அவனை எதிரியா வர எதிரியெல்லாம் வர வைக்கல ராஜா. ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை தே கொள்ளையடிக்கிறதுக்காக அவங்க செயல் திட்டங்களுக்கு உதவி பண்றதுக்காக வரீங்க. நீங்க நினைக்காதீங்க சட்டம் மட்டும்தான், சட்டம் இயற்றது மட்டும்தான் பாராளுமன்றத்தில் நடக்கிறது, திட்டம் மட்டும்தான் நினைக்காதீங்க. நிறைய ஸ்கீமுங்க இருக்குன்றாங்க, நிறைய கமிட்டிங்க, நிறைய கமிஷனுங்க இருக்கு, நிறைய அமைப்புகள் இருக்கு. எல்லாத்துலேயும் எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள், ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள், அதுல மெஜாரிட்டி, அதுல டெசிஷன் எடுக்க வேண்டியது பலது இருக்கு. நீங்க நிதி ஆயோகோ ஆயோக் மாதிரி பல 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 குழுக்கள் இருக்கு. ஒரு ஒரு குழுவிலையும் எல்லா கட்சியோட எம்பிக்களோடும் தேவை இருக்குது. இதற்கெல்லாம் மறைமுகமா திமுக இதெல்லாம் தெரியும். ஒரு பில் பாஸ் ஆச்சுன்னா தெரியும், பாராளுமன்றத்தில் தெரியும். இதெல்லாம் தெரியவே தெரியாது, அலுவல் பூர்வமாக நடக்கும். ஒரு ஒரு நாற்பது எம்பி ஒரு கமிட்டியில் இருப்பாங்க, அந்த கமிட்டியில் ஒரு பத்து எம்பி இந்த எம்பிங்க இருப்பாங்க, சரி, திமுகவை சேர்ந்த எம்பிங்க, அவர்கள் பாஜக பக்கமாக சேரும். இது வெளியே வராது. இது மாதிரி இதுகள் விஷயங்கள் வெளியிலே வராது. அப்போ இதற்கெல்லாம் தேவைப்படுது. அதெல்லாம் சேர்த்து தான் அதை கொண்டு போகிறோம். ஒன்று வேண்டாங்க, ஃப்ளோரில் ஒரு ஒரு சட்டம் வருதுங்க. சட்டத்தை நீங்கள் என்ன பண்ணலாம்? ஆதரிக்கலாம், எதிர்க்கலாம். எதிர்த்தீங்கன்னா எதிர்த்து ஓட்டு வாக்கு வரும். இருபது பேர் எதிர்க்கிறான், முப்பது பேர் ஆதரிக்கிறான், இருபது பேர் வெளிநடப்பு பண்றான் அப்படின்னா சட்டத்தை எதிர்த்ததாகுமா ஆதரிச்சதாகுமா?
ஆதரிக்கிற மாதிரி தான் மறைமுகமா.
ஆதரிச்சதா தான் ஆகும். ஆனா வெளியே வந்து என்ன பேசலாம்? நாங்க வெளிநடப்பு செய்தோம், நாங்க அந்த சட்டத்தை எதிர்த்தோம். ஆனா பார்வைக்கு நீங்க லாஜிக்கலா பார்த்தா ஆமா அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும், எதிர்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா சட்டம் நிறைவேறு, ஆனா வெளியில வந்து மீசை முறிக்கலாம், நாங்க அந்த சட்டம் பிடிக்கவே இல்லைப்பா, நாங்க அது இருக்க அந்த அந்த மாதிரி நிறைவேற சட்டத்தில் நாங்கள் இருக்கவே கூடாது, எங்க முன்னாடி அது நிகழக்கூடாதுன்னு நாங்கள் வெளிநடப்பு பண்ணிட்டோம். வெளிநடப்பு செய்வதன் மூலமாக அந்த சட்டம் நிறைவேறுமா, வீழுமா, தோற்குமா? நிறைவேறும். இப்போ நிறைவேறுவதற்கு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் எடுத்துக்கிறீங்க, பொலிட்டிக்கல் மைலேஜும் எடுத்து ஏதோ எதிர்க்கிற மாதிரி, அதே சமயம் சட்டத்தை நிறைவேற்றி கொடுக்குறீங்க. யாருக்கு அது சாதகமா? ஆளுங்கட்சிக்கு சாதகமா. இதே போன்ற செயல் திட்டத்தை இப்போ பாஜக உருவாக்கியிருக்கு. ஒருவேளை நிதிஷ் சப்போர்ட் பண்ணாத போனா, ஒருவேளை நாயுடு அவர்கள் சப்போர்ட் பண்ணாத போனா, அதே வேலையை திமுக மூலமாக செய்து கொள்வதற்கான ஒரு செயல் திட்டத்தை பாஜக வகுக்கிறது. அதற்காக திமுகவிற்கு பாஜக இறங்கி வந்திருக்கிறது. இல்லைன்னா வராது, தேவையில்லைன்னா வராது. இது இறங்கி வந்திருக்கிறதுனால நமக்கு இது ஒரு அரிய வாய்ப்பை நம்ம கொள்ளையடிச்சிக்கிறதுக்கு மற்ற விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். வழக்கு வராது. குறைஞ்சபட்சம் இந்த இருக்கிறதுனால இவங்க மேல எவ்வளவு ஊழல் வழக்கு இருக்கு, அந்த ஊழல் வழக்குகள் நடைமுறைக்கு வராது. இதையெல்லாம் நோக்கி தான் இது நகர்ந்திருக்கே தவிர இது ஒரு தூய எண்ணத்தோட நடந்திருக்கு, இல்லை வந்து இதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, பாஜகவோட பி டீம் திமுக இல்லைன்னு பேசாதீங்க. உங்களுக்கு அன்னைக்கு பேச உரிமை இருக்கு அப்படின்னா இன்றைக்கு எங்களுக்கு பேச உரிமை இருக்கு. உங்களை தோலுரித்து காட்ட வேண்டிய உரிமை கடமை எங்களுக்கு. இன்னும் மற்றவங்களோட கூட இருக்கு. ஏன்னா எங்களை தான் நீங்க அந்த சாக்கடையில் தள்ளினீங்க. ஆனா நீங்க அந்த சாக்கடையிலே குளிச்சு சந்தனமா பூசிட்டு இருக்கீங்கிறது மக்களுக்கு தெரியட்டும். அதை இன்னும் நூறு முறை சொல்லுவோம்.
நிச்சயமா அதை தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பொறுமையாக பதில் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.